ஹாய் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று பதின் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிராம்பட்டினம் பட்டுக்கோட்டை சாலையில் உள்ள புதுக்கோட்டை உள்ளூர் பிரில்லியன்ட் சிபிஎஸ்சி பள்ளியில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அந்த பொங்கல் விழா வீடியோ காட்சிகளை நீங்கள் கண்டு மகிழலாம்.
இப்போதைக்கு அலோட் மட்டும் பண்ண சொல்லுங்கள். சார் சொல்லி சைன் பண்ண வேணாம். அது சைன் பண்ணால் மொத்தமாக போயிடும். அலோட் மட்டும் பண்ண சொல்லுங்கள். அந்த பொண்ணை சொல்லி வச்சுங்க, நாளைக்கு வரணும்னு சொல்லுங்கள்.
மேம் லேட் ஆகும், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, லேட்டாக வருவாங்க.
எந்த அடுப்பை பொறுத்து சொல்லுங்க நீங்கள்.
நீ இப்போ காற்று நின்று இருக்கு, விளக்கேற்றலாம்.
சார் இந்த அந்த சார் வாங்க. சார் ப்ளீஸ். ஆ வச்சு வச்சு நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க. பிரச்சனை யார் வச்சாங்க சார்? கொளுத்துறாரா? இந்த சிரமப்படுறாரு.
இல்லை.
அப்படியே உங்க கிட்ட வாங்க. Very good. பட்ஜெட் கட்டி வந்துருக்கீங்க. வெரி குட். இப்படியே வாங்க, இப்படியே வாங்க. எல்லாம் வருஷம் இல்லைங்க. ஆ ரைட் ரைட் ரைட். உங்கள் டீச்சர்லாம் எங்கள் மிஸ் எல்லாங்கிறா? உங்கள் மிஸ் எங்கே இருக்காங்க? ஆ மிஸ் எங்கே இருக்காங்க? ஆ மிஸ்ஸுக்கெல்லாம் ஹாப்பி பொங்கல் சொல்கிறது இல்லையா? நீங்கள் சொன்னீங்களா இல்லையா? இல்லையா? ஆ இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். ஆ அந்த ஆ அப்படிங்க.
கேட்டு இருக்கு. கேர்ள்ஸ்லாம் அப்படி வாங்க. சார் அந்த டீம் இருக்குல்ல, வாலிபால் டீம், இந்த ஸ்டார்ட் பண்ணாங்க அந்த பிள்ளைங்க இல்லை இல்லை இல்லைன்னா இதில் பண்ணிக்கலாம், ஸ்டேஜ் வச்சு பண்ணிக்கலாம்ல. ஆனால் அப்படியே பசங்க போயிடுவாங்க சார். பார்ப்போம் பார்ப்போம், டைம் பார்ப்போம். யார் நல்லா பாட்டு பாடுவீங்க? எந்த மியூசிக்கும் போட மாட்டோம், பாட்டு பாடலாம் நீங்கள், புரியுதா? நீ ஹிந்தியில் பாடு, இந்த தமிழில் பாடு, தமிழில் பாடு.
அன்னைக்கு ஒரு பிள்ளை பண்ணுச்சு, சூப்பராக பண்ணுச்சே. தென்றல் வந்து தீண்டு.
அன்றைக்கெல்லாம் பாடுனீங்க நீங்கள்.
எது வேணாலும் பாடுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிவோஷனல் சாங் பாடுங்க. பொங்கல்.
ஷண்முகா மால்மருகா ஷண்முகா முருகா குகா மால்மருகா ஷண்முகா முருகா குகா மால்மருகா ஷண்முகா முருகா குகா மால்மருகா ஷண்முகா.
நல்ல வாய்ஸ்.
வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வேறு துணை காணே வந்தனையாலாய். வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வேறு துணை காணே வந்தனையாலாய். வணங்கும் ராமதாசன் தலையணிதாலாய், வணங்கும் ராமதாசன் தலையணிதாலாய். மால்மருகா சண்முகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா. வள்ளி தெய்வானை மானால தயாலா, வள்ளி தெய்வானை மானால தயாலா வணங்கும் ராமதாசன் தலையணிதாலாய் வணங்கும் ராமதாசன் தலையணிதாலாய் மால்மருகா சண்முகா மால்மருகா சண்முகா முருகா குகா மால்மருகா சண்முகா.
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டு சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓஹோ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
ம் very good.
Good morning, all my dears. Good morning. How are you all? You know why you are gathered here? எதுக்காக இங்க வந்திருக்கோம் தெரியுமா? எதுக்கு? Pongal celebration. Yeah, right. So really you people are looking so cute and beautiful. All colorful. And on behalf of the management, I am greeting you all, wish you all a very happy advanced Pongal. That's the spirit.